ஓம் சாந்தி. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியிலிருந்து சாராம்சம். இனிய குழந்தைகளே, மன்மனாபவ என்பதை மாயையை கட்டுப்படுத்தும் மந்திரமாகும். சகல சிறப்பியல்புகளும் இம்மந்திரத்தினுள் அமிழ்ந்துள்ளன. இம்மந்திரம் உங்களை தூய்மையாக்குகின்றது. கேள்வி: ஆத்மாக்களின் பாதுகாப்பிற்கான முதற்தரமான வழிமுறை என்ன? அது எவ்வாறு? பதில்: நினைவு யாத்திரையே பாதுகாப்பிற்கான முதற்தரமான வழிமுறையாகும். ஏனெனில் இந்த நினைவின் மூலமே உங்கள் நடத்தை சீர்திருத்தப்படுவதுடன் நீங்கள் மாயையும் வெற்றி கொள்கின்றீர்கள். நினைவின் மூலம் உங்கள் தூய்மையற்ற பௌதீக அங்கங்கள் சாந்தமடைகின்றன. நினைவை கொண்டிருப்பதாலேயே நீங்கள் சக்தியை பெறுகின்றீர்கள். ஞான வழியில் நினைவின் சக்தி இருக்க வேண்டும். தாரணைக்கான சாராம்சம் ஒன்று. எவருமே குழப்பமடையாதவாறு அத்தகையதோர் இனிய சூழலை உருவாக்குங்கள். தந்தையைப் போன்று சரீரமற்றவர் ஆகுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் சுபாவத்தை இனிமையானதாக்கி நினைவு சக்தி மூலம் உங்கள் பௌதீக அங்கங்களை சாந்தப்படுத்துங்கள். இரண்டு. நீங்கள் இப்பொழுது கலியுகத்தவராக அன்றி சங்கம யுகத்தவராக இருக்கின்ற போதையை எப்பொழுதும் பேணுங்கள். உங்களை புதிய உலகின் அதிபதிகள் ஆக்குவதற்கே தந்தை உங்களுக்கு கற்பிக்கின்றார். தூய்மையற்ற எண்ணங்கள் அனைத்தையும் முடித்து விடுங்கள். ஆசீர்வாதம். நீங்கள் உங்களின் அமரத்துவ சிம்மாசனத்திலும் இதய சிம்மாசனத்திலும் அமர்ந்திருப்பதன் மூலம் சதா ஒரு கர்மயோகியாக மேன்மையான செயலை செய்வீர்களாக. எவ்வாறாயினும் ராஜ்யத்தை கொண்டிருப்பவரால் மட்டுமே தனது சிம்மாசனத்தில் அமர முடியும். நீங்கள் ஒவ்வொருவரும் அமரத்துவ சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதனால் சுய ராஜ்யத்திற்கான உரிமையை நீங்கள் பெற்றுள்ளீர்கள்.
ஸ்லோகம்: சதா சுய மரியாதை என்ற ஆசனத்தில் சரியாக அமர்ந்திருப்பவர்கள் நற்குணவான்களும் மகான்களும் ஆவார்கள். ஓம் சாந்தி.